எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு தொக்கு தான் பண்ண போகிறோம். தொக்குன்னா வந்து நம்ம மற்ற காயெல்லாம் போட போகிறதில்ல, பச்சை மிளகா தொக்கு. இந்த பச்சை மிளகாங்கவும் காரமாலாம் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். காரம் இல்லாமல் எல்லாரும் சாப்பிட்ற அளவு அந்த காலத்தில் எப்படி வீட்டில் பண்ணி வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ நம்ம செய்ய போகிறோம். நம்ம
பச்சை மிளகாய் இது மாதிரி பிஞ்சாக கிடைக்கிறனால நம்ம இதை செஞ்சு வச்சுக்கலாம். இது பாருங்க, பிஞ்சு பச்சை மிளகாய், இதில் அதிக காரம் இருக்காது. இதை நல்லா காம்பாந்து அலம்பி வடிகட்டி தொடச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கட்டி பெருங்காயம், இவ்வளோ பெருசு கட்டி பெருங்காயம். புளி வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். இந்த மிளகாய்க்கு சரியாக இருக்கும். புளி போடுறதுனால நமக்கு காரம் இருக்காது. இதில் உளுந்தம்பருப்பு 200 கிராம் உடைச்ச உளுந்து எடுத்திருக்கேன். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மஞ்சப்பொடி, வெந்தயம், தாளிக்க கடுகு, நல்லெண்ணெய், வெல்லம் வந்து துருவி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக வெல்லம் மேலே போடுறதுக்கு துருவி வச்சுருக்கேன்.
இது நம்ம வீட்டில் அஞ்சரைப்பட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். நம்ம பெருசாக தேடி வாங்கிட்டு வந்து வைக்கிறதெல்லாம் இல்லை. பச்சை மிளகாய் எப்போ கிடைச்சா நம்ம வாங்குகிறோம், அது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். எப்பவுமே நம்ம காரம் போட்ட ஊறுகாயே போடுறத விட இது ஒரு மாறுதலாக இருக்கும். உங்களுக்கு விசேஷ காலங்களில் 2-3 வேளை நீங்கள் சாப்பாடு நம்ம விருந்துக்கு எல்லாருக்கும் போடணுங்கும் போது ஒரு வேளைக்கு ஊறுகாய்க்கு பதிலாக இதை போடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவா. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நல்ல கெட்டி பாண்லியாக நான் வச்சுருக்கேன். இது வந்து ஹிண்டாலியம் பாண்லி, நல்லா கனமானது. இப்போ கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் ஊற்றி இந்த பெருங்காயத்தை இந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேன். இது நல்ல கட்டி பெருங்காயம், நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம பெரும்பாலும் தூள் போடுறத விட இது மாதிரி தொகையில் இதுக்கு தொக்கு இதுக்கு எல்லாமே நம்ம பெருங்காயம் கட்டியாக போடலாம். எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்துட்டோம்னா சீக்கிரம் அது வந்து பொடி ஆகிடும்.
நல்லா இது பொரியணும். இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வாசனை வருது. இப்போ இந்த தட்டில் நான் ஓரமாக எடுத்து வைக்கிறேன். அடுத்தது உளுந்தம்பருப்பு. இந்த பெருங்காயம் பொரிச்ச எண்ணெயிலேயே இந்த உளுந்தம்பருப்பை நம்ம நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அடுப்பை ரொம்ப வேகமாக வைக்காம, எப்போ அடுப்பை வச்சாலும் நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்செல்லாம் நல்லா உள்ள எல்லாமே வரும், மேலேயும் நமக்கு நல்லா செவக்கும். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் அதெல்லாம். அடுப்பு வந்து நான் ரொம்ப சின்னதாக வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக வச்சா தீஞ்சு போயிடும், நல்லா வறுபடாது. நல்லா பவுன் கலராக இந்த உளுந்தம்பருப்பு வறுத்தாச்சு. இது அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். 2 ஸ்பூன் கொஞ்சமாக நான் இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். இந்த பச்சை மிளகாயை வதக்கிக்க போகிறோம். சில நேரம் பச்சை மிளகாய் வந்து வெடிக்கும், ரெண்டா வெடிச்சு கூட சூடு தாங்காம வெளியில வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டை வச்செல்லாம் இதை மூடிக்கலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து ரொம்ப நம்ம வணக்க வேண்டாம், சும்மா ஒரு அரை இது வதக்கினா போதும். புளியை லேசாக தண்ணி தெளிச்சு வச்சோம்னா இந்த மாதிரி புளியில வந்து கோது இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டாக்கா இப்போ இந்த புளி நம்ம ஊற வச்சிருக்கிறத இதில் வந்து கோது இல்லாமல் எடுத்து போடுறேன். இப்போ எல்லா புளியும் நான் போட்டேன். இதில் தண்ணி எதுவுமே நான் இப்போ ஊற்றலை. இதுக்கு தேவையான உப்பு நிதானமாக போடலாம். நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். பத்தலைன்னா நீங்கள் அப்புறம் கூட போட்டுக்கலாம். இதுலேயே நான் வந்து மஞ்சப்பொடி போட்டுடுறேன். மஞ்சப்பொடி வந்து கலருக்காக நம்ம போடுறோம். மஞ்சள் வயிற்று புண்ணு ஆற்றும். நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மஞ்சள் பொடியா நீங்களும் இந்த மாதிரி 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் இதில். இப்போ இந்த வதக்கின பச்சை மிளகாயில் கோது இல்லாமல் புளியை சுத்தம் பண்ணி போட்டிருக்கோம். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சிடுறேன். இப்போ முதல்ல இந்த பெருங்காயம் எண்ணெயில் போட்டு பொரிச்சதை அதில் போடுறேன். வதக்கின பச்சை மிளகாய், புளி இது எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் போடுறேன். இப்போ இந்த மிளகா, பெருங்காயம், புளி எல்லாமே நைஸாக அரைச்சாச்சு. இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றுறேன். இப்போ இந்த நம்ம சிவக்க வறுத்த உளுந்தம்பருப்பை இதில் போடுறேன்.
இப்போ நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சிட்டோம். இது மாதிரி அரைச்சா நல்லாயிருக்கும், ரொம்ப நைஸாக அரைக்காம. துருவி வச்ச வெல்லத்தை இப்போ இதோட சேர்த்து நான் ஒரு ஓட்டு ஓட்டுறேன். வெல்லம் உளுத்தம் பருப்பு இது மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இது இனிமேல் எண்ணெயெல்லாம் வதக்க வேண்டியதுதான். பச்சை மிளகாய், பெருங்காயம், புளி, உப்பு அரைச்சிட்டோம். வெல்லம், உளுந்தம்பருப்பு அது போட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ ஒரு 100 கிராம் கூட நல்லெண்ணெய் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம மிளகாய் காரம் அடங்கும் நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சாதான் நமக்கு கசப்பு இல்லாமல் இருக்கும். இந்த நல்லெண்ணெய் வாசனை கடுகு நல்லா பொரியுது. இப்போ வந்து வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் போடுறோம். இந்த வெந்தயம் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, வெந்தயம் வந்து குளுமை, வயிற்றுக்கு நல்லது. நம்ம இப்போ இதை பச்சை மிளகா நம்ம அரைக்கிறோம், அதனால இது இந்த வெந்தயம் சேர்த்தா நமக்கு இது ஒன்றும் பண்ணாது. அதனால வெந்தயம் இதில் போட்டிருக்கேன். இப்போ கடுகு வெடித்து வெந்தயம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த அரைச்ச பச்சை மிளகாய் இதில் போடுறோம். வெல்லம், உளுந்தம்பருப்பு அரைச்சி வச்சு இதில் சேர்க்கிறோம். இப்போ இந்த பச்சை மிளகா தொக்கு ரெடி ஆயிடுத்து. பாத்திரத்தில் பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டாது ஒட்டாது. இதில் தண்ணி சம்பந்தம் கிடையாது. கொஞ்ச நேரம் ஆனால் அந்த எண்ணெய் மேலாக நமக்கு வந்துடும். நம்ம வெளியூர் போகிறதா இருந்தாலும், சாப்பாடு எடுத்துன்னு போகிறதா இருந்தாலும், டிஃபன் எடுத்துன்னு போகிறதா இருந்தாலும், கலவை சாதம், கஞ்சி எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்கும். கெட்டு போகாது சீக்கிரம், தண்ணி சம்பந்தம் இல்லாதனால. பச்சை மிளகான்னு பயப்பட வேண்டாம். அதில் வெந்தயம் சேர்த்துருக்கோம், மஞ்சள் சேர்த்துருக்கோம், உளுத்தம்பருப்பு, வெல்லம் எல்லாம் குழந்தைகள் கூட சாப்பிடும். இதை ஒரு தடவை சாப்பிட்டா மறுபடியும் இதை வேணும்னு தான் வந்து வீட்டில் எல்லாரும் கேட்பா. இதை வந்து நம்ம ஒரு ஈரம் இல்லாத ஒரு ஜாடியிலையோ ஒரு கண்ணாடி பாட்டிலோ எதுலையாவது நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிப்போச்சு. இப்போ இந்த பாருங்க எண்ணெய் மேலே வருது. இன்னும் நேரம் ஆக ஆக நல்லா அப்படியே தலை தலைன்னு ஆகிடும்.
பச்சை மிளகா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படி எடுத்து இப்படி போடுறோம், கொஞ்சம் கூட ஒட்டாது. பத்திரமா வச்சுட்டா இது கெட்டு போகாது. 10-15 நாள் வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சு ஜாடியில் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி ஜாடியோ கண்ணாடி பாட்டிலோ எதுவோ எது இருக்கோ அதில் எடுத்து வச்சுக்கலாம். 1 கிலோ பச்சை மிளகாய்க்கு ஒரு ஜாடி நிறைய ஆயிருக்கு. ஒரு விசேஷ காலங்களில் நம்ம 2 நாளைக்கு முந்தி கூட இதை நம்ம செஞ்சு வச்சிடலாம். வீட்டில் வரவாளுக்கு சாப்பாட்டுக்கு கொடுக்கறதுக்கு ஒரே மாதிரி நம்ம ஊறுகாயே போடாமல் இது மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, எல்லாருக்கும் கொடுங்க. காரமே இருக்காது, வயசானவா சாப்பிடலாம், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.